தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கும் இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். கர்ப்ப காலத்தில் ஒரு கர்ப்பிணி தாய் சாக்லேட் சாப்பிட்டால் கரு வளர்ச்சிக்கு உதவும் என்று ஓர் ஆய்வு சொல்லியிருக்கிறது. அந்த ஆய்வு தகவலை தான் இனி இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் சொல்லவிருக்கிறோம். கர்ப்ப காலத்தில் சாக்லேட் சாப்பிடுங்கள், கரு வளர்ச்சிக்கு உதவும். சாக்லேட் பிடிக்காத நபர்கள் யாரேனும் இருப்பார்களா என்ற கேள்வியை கேட்டால் அநேகமாக இல்லை என்ற பதில்தான் வரும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடுகின்ற உணவு பட்டியலில் முதலிடத்தில் இருப்பதும் இந்த சாக்லேட் தான். நீரிழிவு நோயுள்ளவர்கள் கூட சமயத்தில் யாரேனும் இல்லை என்று சொன்னால் சாக்லேட் சுவைக்க விரும்புகின்றார்கள். தினமும் கர்ப்பிணி தாயொருவர் சாக்லேட் சாப்பிட்டு வருவது நச்சுக்கொடி மற்றும் கரு வளர்ச்சிக்கு உதவுகிறது என சமீபத்திய ஆய்வில் ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்திருக்கின்றார்கள். தாய்மை மற்றும் கரு சமூகம் நடத்திய ஆராய்ச்சியில் தினமும் சாக்லேட் சாப்பிடுவது இரத்த ஓட்டத்தை சீராக்கி கருவின் வளர்ச்சிக்கு மேம்படுகிறது என ஆய்வாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஆய்வில் 11 முதல் 14 வார கர்ப்பத்தில் இருக்கும் 129 பெண்கள் பங்கெடுத்தார்களாம். இவர்களை இரண்டு குழுவாக பிரித்து குறைந்த மற்றும் மிகுதியான பிளாவனால் கொண்ட சாக்லேட் கொடுத்து 12 வாரங்கள் ஆய்வு நடத்தப்பட்டதாம். வித்தியாசம் எதுவுமே இருக்கவில்லையாம். அதாவது இந்த இரண்டு குழுக்கள் மத்தியிலும் பெரிதாக எந்த வித்தியாசமும் இருக்கவில்லையாம். இரு குழுவில் பங்கெடுத்தவர்களும் ஒரே மாதிரியான ஆரோக்கிய நன்மைதான் அடைந்திருந்தார்களாம். இரு குழுவைச் சேர்ந்த கர்ப்பிணி பெண்களுக்கும் இரத்த ஓட்டம் சீரடைந்திருந்ததாம். இந்த ஆய்வை நடத்திய ஆராய்ச்சியாளர் இம்மானுவேல் புச்சார்ட் என்ன சொல்கின்றார் என்று சொன்னால், இந்த ஆய்வு சாக்லேட் உட்கொள்வது கர்ப்ப காலத்தில் கருவின் வளர்ச்சிக்கு வலுவாக்கவும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளவும் உதவுகிறது என கண்டறிய உதவியது. இதற்கு இதில் இருக்கும் பிளாவனால் தான் நேரடி காரணமாக இருக்கிறது என்றும் சொன்னார். இந்த ஆய்வு இத்தோடு நின்று விடவில்லை. எந்த வகையான சாக்லேட் எந்த அளவு உட்கொள்ள வேண்டும் என்பது குறித்து மேலும் ஆய்வுகளை இவர்கள் நடாத்தி வருகின்றார்களாம். எப்படியோ கர்ப்ப காலத்தில் சாக்லேட் சாப்பிடுவது கருவின் வளர்ச்சிக்கு உதவுகிறது என்று ஆய்வை நடத்திய ஆய்வுக்குழுவின் தலைவர் இமானுவேல் புச்சர்ட் சொல்லியிருக்கிறார். எனவே சாக்லேட் சாப்பிடுங்கள், ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுங்கள்.
தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கிய இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் சொல்லப்பட்ட இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் Tamilan24.com இணைந்திருங்கள். மீண்டும் மற்றுமொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com.